நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூம்ல 5வது வருடம் 3வது மாதத்தில் இன்றைக்கு 4000 திவ்ய பிரபந்தத்திற்கு பதிலாக ஸ்ரீமன் நாராயணியமே அனுபவிக்கப் போகிறோம். ஒன்று, நாராயணியத்தில் இன்னும் 3 தசகங்கள் தான் இருக்கு இன்றைய தவிர்த்து. இரண்டாவது, குலசேகர பெருமானுடைய பெருமாள் திருமொழி முடிந்து போச்சு. நம்ம லாஸ்ட் வீக்கே அதை நிறைவு செய்து விட்டோம். அதனால ஸ்ரீமன் Narayaneeyam 97வது தசகம் இன்னைக்கு பார்க்கலாம். 97 உத்தம பக்தி பிரார்த்தனா மார்க்கண்டேய கதாச்ச. அந்த மாதிரி யாராவது ஒழுங்கா தவம் பண்ணிட்டா பிடிக்காத, தவத்தை கெடுப்பதற்காகவே தேவேந்திரன் என்னன்னு தெரியல. நீ அவன் என்ன பண்ணினா, அந்த மார்க்கண்டேயனை அப்சர ஸ்திரீகள், வசந்தமாருதன், மன்மதன் இவர்களெல்லாம் ஒவ்வொருத்தரா ஸ்டெப் பை ஸ்டெப் அனுப்புறான். அந்த டிவியேஷன்ல ஒவ்வொரு இடத்துல இது போச்சா சரி, இது 20%, அடுத்தது 30% ஆள் அனுப்பு, அதுக்கடுத்தது 70% அனுப்பு, இன்னும் வைப்ரண்டா அனுப்பு, இப்படி ஒவ்வொருத்தனையா மாற்றி மாற்றி அனுப்பிச்சு மயக்கம் பண்ணினானே, மயக்க மோக சிந்தை, மோகத்தில் ஈடுபட செய்தானே அல்லவா அப்படிங்கிற. ஆனால் யோகாக்னியால் தகிக்கப்படுகின்ற அவைகள் கொண்டு மயங்க சக்தனே இல்லை. அவன் உன்னுடைய பக்தன் பா, அதனால் அவன் மயங்கவே இல்லை. யாரு இவர் சொல்றார், கிருஷ்ணன்கிட்ட நேரா பேசுறார் பட்டத்திரி. ஏன் தெரியுமா, மார்க்கண்டன் எவ்வளோ அந்த தேவேந்திரன் டிஸ்டர்ப் பண்ணியும் அவன் டிஸ்டர்ப் ஆகவே இல்லை. ஏன் தெரியுமா, அந்த ஃபோக்கஸ் அண்ட் டெடிகேஷன், உங்ககிட்ட இருந்த ஈடுபாடு. அவன் உன்னுடைய பக்தன் அல்லவா, உன்னுடைய பக்தனை யார் ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். வெஜனம் க நிர்ஜயேத்து, யார் உன்னுடைய பக்தனை ஜெயிக்க முடியும்பா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அடுத்தது நரநாராயண சம்பந்தத்தை சொல்றார். பிரீத்தியா நாராயணாக்கியஸ்துவமத நரசகா பிராப்தவானஸ்ய பார்ஷ்வம் துஷ்டியா தோஷ்டூய மானசது விவிதவரைர் லோபிதோ நானுமேனே திரஷ்டும் மாயாம் த்வதீயாம் கில புனரவ்ருணோத் பக்திர் உப்ஜ அந்தராத்மா மாயா துக்கான விஜ்ஞஸ்தபி தத் அபி மிருகயதே நூனம் ஆச்சரியஹேதோஹோ. அத்தஹ நாராயணா ரூபம், நாராயணன் என்ற பெயருடைய தாங்கள் அப்படிங்கிறார். நாராயணனுடைய பெயருடைய தாங்கள் அந்த நரனுடன் கூட சந்தோஷமாக அந்த மார்க்கண்டேயன் பக்கத்தில் வந்தீர்கள். அந்த கதையை சொல்றார். மார்க்கண்டேயனுடைய பக்கத்துல நீங்கள், ஏன்னா அவன் ஸ்தித பிரஜனா இருக்கான். பகவானுக்கு ஸ்தித பிரஜன் அப்படின்னா ரொம்ப பிடிக்குமே. பகவானே சொல்லிருக்கார் இல்லையா கீதையில, ஸ்தித பிரஜனாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அந்த ஸ்தித பிரஜன்ற வார்த்தைக்காகவும் நிறைய இடங்கள்ல அவர் சொல்லிருக்கார். அந்த வார்த்தை ஸ்தித பிரஜன்ற வார்த்தை கீதையில வர்றது. அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ உத்யாத்மம் உச்சதே பூதபாவோத்பவகரோ விசர்கா கர்ம சஞ்சிதா. அதாவது பிராணித்தன்மையை பெற்று பூத சூக்ஷ்மம் கலந்து இந்த கர்மம் என்ற பெயர் இல்லாம அனாதியாய் தொடரக்கூடிய இந்த சூக்ஷ்ம சரீரத்துல நீ சிதப்பிரஜனா இருந்தாயே ஆனால் அந்த தேவதா சங்கல்பம், பித்திருக்களை குறித்து செய்யக்கூடிய சங்கல்பம், இதையெல்லாம் நம்ம தவம் பண்ணச்சே செய்யக்கூடியதாக இருந்த ஆனால் இதற்கெல்லாம் மயங்காமல் இந்திரன் அனுப்பக்கூடிய அத்தனை உபதிரவங்களையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய அந்த மார்க்கண்டேயனுடைய அருகிலேயே பக்கத்திலேயே சந்தோஷமாக வந்தீர்கள் அல்லவா, சந்தோஷத்துடன். அப்போ மார்க்கண்டேயர் பகவானை நரநாராயணனை பார்த்தா சும்மா இருப்பானா? சந்தோஷமா அப்படியே காலில் விழுந்துட்டானா. காலில் விழுந்தோன்னு பகவானுக்கு கேட்கணுமா? பற்பல வரங்களை கொண்டு ஆசை மூட்டப்பட்டிருந்தாலும் பக்தியாலேயே திருப்தி அடைந்த மனது. உனக்கு என்னப்பா வேணும், நீ என்ன வேணும் சொல்லு. பகவான் அப்படி நூல் விட்டு பார்க்கறதுன்னு அந்த மாதிரி இது நிறைய பேர்கிட்ட பண்ணிருக்கார். எடுத்த உடனே இந்த வரம் வேணுமா, சரி வச்சுக்கோ அப்படின்னு மற்றவாழ மாதிரி கொடுத்துறதில்லை இவர். துருவன்கிட்ட உனக்கு என்ன வேணும் அப்படின்னா அவன் என்ன வேணும், என்ன கேட்டான் துருவன்? நம்ம துருவ சரித்திரம் பார்த்தோம். அந்த மாதிரி இவர் ஒரு ஆசை மூற்ற, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு. எனக்கு எதுவும் வேண்டாம், எந்த வரமும் எனக்கு வேண்டாம். எது ந அனுமேனே, எனக்கு எந்த வரமும் வேண்டாம். எனக்கு தங்களுடைய மாயை, அந்த மாயையால் உண்டான வருத்தம், அந்த வருத்தத்தால் உண்டான ஆச்சரியம், அந்த ஆச்சரியத்தால் உண்டான துக்கம், இவைதான் வேணும். அது என்ன சுவாமி எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு மார்க்கண்டேயர் வேணும்னு கேட்கிறாரே அப்படின்னா, தங்களுடைய மாயை நான் தெரிஞ்சுக்கணும் சுவாமி இல்லையா? முதல்ல வந்திருக்கிறது கிருஷ்ணன் தானான்னு தெரியணும். மாயையா இந்திரனே அனுப்பிச்சு வச்சிருந்தானா இல்லையா? வேணுமா இது வேணுமா அது வேணுமா கேளுன்னுட்டு இல்லை. அந்த மாயையால் உண்டாகக்கூடிய மாயைன்னு தெரிஞ்சுடுத்து அப்படின்னா எனக்கு வருத்தம் உண்டாயிடும். மாயை இல்லைன்னா தான் என்னுடைய கிருஷ்ணன் இருக்கான் எதிரே. என்னுடைய கிருஷ்ணன் மாயை இல்லை, மாயா ஸ்வரூபி, ஆனால் மாயை இல்லை.
அந்த வருத்தம் இல்லைன்னா எனக்கு என்னமாயிடும், ஆச்சரியம் வந்துடும். அந்த ஆச்சரியம் காரணமாக மாயா துக்கம் விலகிடும். அதை விரும்பி இருக்கக்கூடியதாக நான் இருக்கின்றேன் அப்படிங்கிறார். இப்போ இவர் என்ன பண்றார், எல்லாம் சரிப்பா, ஏதோ நீ பண்ணிக்கோ, உனக்கு என்ன வேணுமோ நான் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டார்னா அடுத்தது அவர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத சொல்றார் பாருங்க. யாதே தொய்யாசு வாதாகுல ஜலத கலத்து தோய பூர்ணாதி கூர்ணத்து சப்தோர்நாரோஷி மக்னே ஜகதி சத்து ஜலே சப்ரமன் வர்ஷகோட்டி தீன பிரைக்ஷிட்ட தூரே வடதல சயனம் கஞ்சித் ஆச்சரியபாலம் துவாமேவ ஷியாமலாங்கம் வதன சரசி ஜன்யஸ்த பாதாங்குலீகம். தாங்கள் தாமதியாமல் செய்யணும். எது? இந்த உலகமாவது, இந்த பிரளயமாவது, அங்கே இந்த பிரளயத்திலே ஏற்படக்கூடிய மேகங்களாவது, அந்த பிரளயத்தினால் ஏற்பட்ட மேகங்களிலே பொழியக்கூடிய ஜலமாவது, அந்த ஜலத்தினால் கரை புரண்டு ஓடக்கூடிய சாகரங்களாவது, அந்த சாகரத்திலே இந்த மார்க்கண்டேயன் அந்த பிரளய ஜலத்திலே அநேக கோடி வருஷங்கள் சுற்றி கொண்டு அதனால் வருந்தியவனாக ஆலிலையில் படுத்திருப்பவரும் யாரு? மேகஷியாமள ரூபன் இல்லையா, சியாமளா வர்ணமானியும் சியாமள வர்ண ரூப உடையவனாக, அதுவும் அப்படிப்பட்டவன் யாரு? இந்த அதாவது இவர் சொல்லிட்டு இவர் கிளம்பிட்டார். அதனால அவர் என்ன பண்றார், முதல்ல கேட்டார் இல்லையா, என்ன கேட்டார்? மாயாலோகம், அந்த மாயத்தை வருத்தம், அந்த வருத்தத்தில் ஆச்சரியம், ஆச்சரியத்தால் உண்டாகிற துக்கம், துக்கத்தால் உண்டாகக்கூட விருப்பம், இவை அனைத்தும் என்னமாறுது? அவர் போன உடனே எங்க போறான்னு மைண்டு போயிட்டே இருக்கான் பின்னாடி. யாரு? மார்க்கண்டேயருக்கு. இவனை குறித்து தவம் பண்ணினார், எத்தனை யுகங்கள் தவம் பண்ணினார். அவர் வந்தார், வந்த உடனே என்ன வேணும்னு கேட்டார். இவருக்கு அவருக்கும் ஒரு டீலு, மறைஞ்சுட்டார். இப்போ அவர் என்ன வேணும்னு சொல்லிட்டு போனதை இவர் அனுபவிக்கணுமே, அதைத்தான் பார்க்கிறார். ஒன்று ஒன்றா முதல்ல ஒரே பிரளயமா இருக்கு, பிரளய காலம். ஏன்னா ஒரு மாதிரி ஹேசியா இருக்கும்னுவான், மேகமூட்டமா இருக்குன்னு சொல்றது இல்லையா, சரியா தெரியலப்பா, மேகமூட்டமா இருக்கு, அந்த மாதிரி மேகமூட்டம், அதனால் பொழிகின்ற ஜலம், இதெல்லாம் அப்படியே என்ன ஆகுது, பிரளயம் ஆயிடுறது. இந்த பிரளயத்துல உள்ளுக்குள்ளே இவர், இப்போ நம்ம ஏஐன்னு ஒன்று இருக்குது இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஒரு வே ஒன்று உள்ள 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 போயிட்டே இருக்கிற மாதிரி தெரியும். அது வயலட்டில் இருக்கும், ரெட்டில் இருக்கும், ப்ளூவில் இருக்கும், க்ரீனில் இருக்கும், ஒயிட்டில் இருக்கும், இப்படியே அது போயிட்டே இருக்கும், சுற்றி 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 எங்கேயோ போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி இவருடைய மனது கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கான். உள்ளுக்குள்ளே போயிட்டே இருக்குச்சே அந்த பிரளய காலம் வருது. பிரளய காலம், பிரளய ஜலம். பிரளய ஜலத்தில் பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் ஒன்னே ஒன்று தெரியுது.
இந்த பிரளய ஜலம் பார்க்கடலாயிற்று. அந்த பார்க்கடலே ஒரு சின்ன ஆலிலை, அந்த ஆலிலையிலே ஒரு குழந்தை, அந்த ஒரு குழந்தையின் கால் கட்டை விரலை தன் வாயாலேயே கவ்விக்கொண்டிருக்கக்கூடியதான அந்த குழந்தை எப்படி இருக்கு? சியாமள ரூபமா இருக்கு. அவன் ஆலிலை மேல் தீனகா, ஆலிலை மேல் வட தல சயனம் அப்படிங்கிற வட தல சயனம், ஆலையிலையில் பள்ளி கொண்டிருப்பவன் சியாமள ரூபமானவன், திருமேனை உடையவன், தன்னுடைய வதானாரவந்தத்தில் கால்விரலை வைத்து சுவைத்துக் கொண்டிருப்பவன். இப்படிப்பட்ட அற்புத குழந்தையாக தங்களை அல்லவோ அவன் வெகு தூரத்தில் கண்டான். இப்போ ரெண்டு விஷயம் பாருங்க. இப்போ நாம ஒரு படம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த படத்துல இந்த வில்லனை ஹீரோ வந்து துரத்தின்னு போறான் அப்படின்னு அவன் அப்படியே ஹெலிகாப்டர்ல வரான், அடுத்தது கீழே இறங்குறான், அடுத்தது கார்ல போறான், அவன் இவனும் பின்னாடியே கார்ல போறான், அவன் இறங்கி நடந்து போறான், எல்லாம் போயிட்டே இருந்துச்சு. ரொம்ப தூரத்துல அவன் போய் தன்னுடைய சகாக்களோட தன்னுடைய இடத்துல போய் உட்காந்துட்டான் அப்படின்னு இந்த ஹீரோ பார்ப்பான். அந்த ஹீரோ மட்டும் பார்க்கல, அதை யார் பார்க்கறா? நாமும் பார்க்கிறோம் கூட. இந்த பட்டத்திரியும் பார்த்துட்டு இருக்கார். கிருஷ்ணா, அந்த மார்க்கண்டேயன் இவ்வளோ உன்னை அப்படியே சுத்தி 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 போய் ஆலைகளில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய உன்னை அவன் அனுபவித்திருக்கிறானே, அந்த குழந்தை ஸ்வரூபத்தை வெகு தூரத்திலிருந்து மார்க்கண்டேயர் கண்டார் அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய ஞானக்கண்ணினால் இந்த குழந்தை எதிரே இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் மூலமாக அதை தானும் கண்டு கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த சொரூபத்தை கண்டுட்டா எப்படி இருக்கும் சுவாமி? சாதாரணமாக நம்ம திருப்பதி போய் ஒரு 10 மணி நேரம் நின்று பெருமாளை சேவிக்கிச்சே ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்கு, மயிர்கூச்சல் எழுதல் அப்படின்னு அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி புல் அரிக்கிறதுன்னு அதை வர்ணிக்கிறார் பாருங்கோ. துஷ்டுவா துவாம் ஹிருஷ்ட ரோமாத்வரிதம் அபிகதகா, அப்படியே எனக்கு மயிர்கூச்சல் எரிகிறது. துஷ்டுவா துவாம் ஹிருஷ்ட ரோமாத்வரிதம் அபிகதகா ஸ்பஷ்டு காமோ முனீந்திரஹ ஸ்வாசேன அந்தர் நிவிஷ்டஹ புனரிக சகலம் திருஷ்டவான் விஷ்டபௌகம் திருஷ்டவான் விஷ்டபௌகம் பூயः அபி ஸ்வாசவாதைர் பகிர் அனுபதித்தோ வீக்ஷதத்வஸ்து கடாட்சைஹ மேதாதாஸ்லேஷ்டு காமாஸ்த்வயி விகித நனௌ ஸ்வாசிரமே பிராக்வதாசீத் பிராக்வத்து ஆசீது. அப்படியே எனக்கு மயிர் செலுத்தரா இருக்கு. பார்த்த உடனே என்ன ஆசைப்படுறது? தொடணும்னு ஆசையா இருக்கு. குழந்தைகள் இருக்கும் இல்லையா, பலூனை பார்த்த உடனே ஐ தொட்டு பார்க்கணும். ஒன்றும் இல்லை, ஃபூ ஃபூன்னு ஒருத்தன் ஊஞ்சிட்டு போவோம், அப்படியே ஒரு மாதிரி நீர் குமிழிகள் போகும். குழந்தைகள் ஆசைப்படும், பெரியவாளா இதை போய் தொட்டு பார்ப்பா. அந்த மாதிரி எனக்கு தொட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அந்த தொட்டு பார்க்கணும்னுச்சே அந்த பக்கம் வந்தார் இல்லையா தாங்கள், அந்த முனிவர் பெருமான் அந்த மூச்சுக்காற்று வழியா அப்படியே இந்த மூச்சு காற்று வழியா உலகம் அனைத்தையும் பார்த்தானாம். எப்படி யசோதை கிருஷ்ணனுடைய வாயில வாயத்தர அப்படின்னு இந்த மண்ணை பார்க்கும் மூலியமாக மண்ணுண்ட வாயிலே அனைத்துலகையும் பார்த்த மாதிரி அப்படியே உலகம் அனைத்தையும் பார்த்தார் அப்படிங்கிற சகல விஷ்டபோகம் விஷ்டபோகம் சிருஷ்டுவான், சகல உலகத்தையும் அவர் பார்த்தார். மறுபடியும் மூச்சுக்காற்று வழியாக வெளிவந்து கடைக்கண் பார்வையார் பார்க்கப்பட்டனா அப்படியே உன்னை பார்த்துட்டே இருந்தா அப்படியே ஒரு ஆலிங்கனம் செய்ய விரும்ப இல்லையா? பார்த்தா தொட்டா எல்லாத்தையும் புரிஞ்சுன்னுட்டார். பகவானை புரிய வச்சுட்டான். புரிய வச்சவனே என்ன இருக்கும்? ஆஹா, ஒரு ஆலிங்கனம் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் தோணும். அவர் ஆலிங்கனம் செய்ய விரும்பினார். ஆனால் தங்கள் சரீரத்தை மறைத்து கொண்டீர்கள் அல்லவா, அவ்வளவுதான், எல்லாம் போயிடுத்து. கப்புன்னு காணாம போச்சு. பழைய பொசிஷன் வந்துட்டார் மார்க்கண்டேயர். அவர் செய்த சவம் எல்லாம் வந்தது. எப்படி யசோதை ஒரு நிமிஷத்துல அவ்வளவுதான், அந்த மாயை போயிடுத்து. அது உண்மை, அது மாயை அல்ல, அது உண்மை. ஏன்னா தான் அந்த வாயுக்குள்ளே தானும் குழந்தையும் நிற்பதையும் அவள் பார்க்கிறான் அந்த உலகத்துக்குள்ளே. கிருஷ்ணன் 4 கரங்களோட பிறந்தான். மாயை ஒரு க்ஷணம் குழந்தையா மாறினான், அவ்வளவுதான், மறந்து போச்சு. அந்த மாதிரி தாங்கள் தங்கள் சரீரத்தை மறைக்கவும் தொய் பிகத தனவு அப்படியே முன்போல தனது ஆசிரமத்தில் இருந்து விட்டார் அப்படிங்கிற பாகவதகா ஆசித்து அவர் திரும்பவும் தன்னுடைய இதுல அப்படியே அந்த மார்க்கண்டேயன் இப்போ அவர் போயிட்டார். அடுத்தது அவர் என்ன பண்றார், என்ன ஞானஸ்வரூபி வேணுமே அப்படின்னு திரும்பவும் பிரார்த்திக்கிறாராம். அப்போ வர்றது யாரு அப்படின்னு அவர் சொல்றார். கௌரியா சார்த்தம் ததக்ரே புரபிததகதஸ் தொத்பிரிய பிரேக்ஷணார்த்தி சித்தானே வாஸ்ய தத்வா ஸ்வயமயமஜராம் மிருத்யு ஆதீன் கதோபூத் கதக ஆபூத் ஏவம் தத்சேவ யைவ ஸ்முரரபி புரபிஹி ச பிரியதே ஏன தஸ்மான் மூர்த்தி த்ரயாத்ம சத்வம் நனு சகல ஞன்யேதி சுகவ்யத் வியக்தமாசீத் அப்படிங்கிறார். இந்த மார்க்கண்டேயர் என்ன பண்ணார் பிறகு அதுக்கப்புறமா அதஹா புரபித்து பரமேஸ்வரன் தங்களை பார்க்க விரும்பினாராம். யாரு? பரமேஸ்வரன். இந்த மார்க்கண்டேயன் பார்த்துட்டானே, இதெல்லாம் மேல இருந்து பார்த்துன்னு இருக்கா இல்லையா, நித்தியசூரிகளும் பரமேஸ்வரனும் பிரம்மாவும் எல்லாம். இந்த மார்க்கண்டேயன் முன்னாடி பார்த்தாராம். பரமேஸ்வரன் தங்களை பார்க்க விரும்பிய பரமேஸ்வரன் என்ன பண்ணார், தொம் அப்பி பார்வதியோட நேர போறாராம். எப்பயுமே தனியா போறதில்ல, அதிகமாக அவருக்கு பயம் ஜாஸ்தி. பார்வதியோடு போறார். மார்க்கண்டேயன் முன்னாடி போய் நிற்கிறார். உனக்கு என்ன வேணும், என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறார்.
அவன் மார்க்கண்டேயன் என்ன பண்ணான், முன்னாடி சென்று ததக்ரே கதா, மார்க்கண்டேயன் முன்னாடி போய் தவமகியினாலே முக்தியே முந்தியே கிடைத்த ஜனன மரணம் இவை பற்றி இருந்த தன்மை உன்னால உன்னை உணர முடியும். சிம்பிளா சொல்லிட்டு திரும்பிடுறார் இவர். உன்னுடைய ஜனன மரணத்தை உன்னால் உணர முடியும் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன சுவாமி, ஜனன மரணத்தை உணர முடியும் அப்படின்னா நான் இப்ப பிறக்க போறேன், இப்ப சாக போறேன் தெரிஞ்சிடும். அதனால என்ன, தள்ளி போடுவது நடக்கும் இல்லையா? எக்காரணத்தினால் அந்த பரமேஸ்வரன் கூட தங்களை சேவிப்பதனாலேயே பிரீத்தி அடைகிறாரோ. அவனுக்கு வரமா கொடுத்துட்டு வந்துட்டார். ஆனா இவருக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஆஹா நான் இந்த படத்தை பார்த்து முடிச்சிட்டேன். நம்ம ஒரு படம் பார்க்குறோம், அந்த படத்துல ஹீரோ வந்து ஹீரோயினோட போய் வில்லனை வின் பண்ணிட்டா நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாயிடுது, ஆஹா நல்லா முடிஞ்சது. எம்ஜிஆர் படமெல்லாம் பல படங்கள் அப்படிதான் இருக்கும் இல்லையா? ஹீரோ வின் பண்ணிடணும், அதை நம்ம பார்த்ததுனால சந்தோஷம். இவர் எந்த சந்தோஷத்துல மார்க்கண்டேயனுக்கு வரம் கொடுக்கிறார்? பகவானை சேவிச்சது அந்த சந்தோஷத்திலையா அப்படின்னு நாராயண பட்டத்தில் சாதிக்கிறார். அவ்வாறு பிரீத்தி அடைகிறாரே தங்களை சேவிப்பதனாலேயே. தொத் சேவாவையா, தொத் சேவையா ஏவ, தங்களை சேவிப்பதனாலேயே ஏவம் பிரியத்தே, ரொம்ப பிரீத்தி அடைஞ்சிட்டார். இதனால அவர் என்ன நினைக்கிறார், நானும் உன்னுள் இருக்கிறேன், பக்கத்திலே இருக்கானே பிரம்மா, பிரம்மலோகத்துல அவனும் உங்களுள்ள இருக்கான், இப்படின்னு மூணு பேருமே நீதான் அப்படிங்கிறார். அக்காரணத்தால் தாங்கள் தான் திரிமூர்த்தி இல்லையா? மூர்த்திய திரயம்பகா, மூணு பேரும் தாங்கள் தான் என்று எல்லோரும் அந்தர்யாமி, எல்லோரும் அந்தர்யாமியா இருப்பது ரொம்ப தெளிவா இருக்கு, அதுதான் பவித்ரம் அப்படின்னு சாதிக்கிறார். இதுல சாதிச்சுட்டு சொல்றார், இப்ப நாம சொன்னோம் இல்லையா பக்கத்துல இருக்கு அப்படின்னு, இதெல்லாம் அங்க பாக்குறா யாரு, இங்க நாராயணபட்டத்தில் உட்காந்து பாக்குறார். இந்த பக்கத்துல பிரம்மலோகம், இந்த பக்கத்துல விஷ்ணுலோகம், இந்த பக்கத்துல வைகுண்டம், அந்த பக்கத்துல சிவலோகம், இந்த மூன்று லோகங்கள், இவா மூணு பேரும் இருக்கா. இது எல்லாம் மாயை, 16 விகாரங்கள், மூன்று லோகங்கள், அது மேல வைகுண்டம், அருண் மேல காரணம், அதுக்கு மேல கோகுலம், அதுக்கு மேல எல்லாம், அதுக்கு மேல கச்சத்தீவு வந்துடும். கச்சத்தீவு எங்க இருக்கு? வங்காள விரிகுடால தானே இருக்கு இல்லையா? ஆண்டாள் அதுதானே பாடினா, அதை தான் சொல்றார். தரியம்சே அஸ்மின் சத்யலோகே விதிஹரி புரபின் மந்திரா அந்யபூர் யூர்தமூர்த்வம் தேபியோ தேபியோ பியூர்த்வம் து மாயா விக்ருதி விரஹிதோ பாதி வைகுண்டலோகः பாதி வைகுண்டலோகः வ அதி தத்ர த்வம் காரணாம் பஷ் அபி பசுபகுலே சுத்த சத்வைக ரூபி சச்சித பிரம்ம ஆத்வயாத்மா பவ புன பவன புரபதே பாஹிமாம் சர்வரோகாத்.
இந்த திரிம்ஷே திரியம்ஷே மூன்று லோகங்கள், பிரம்மலோகம், வைகுண்டம், சிவலோகம், இந்த மூன்று பாகங்களும் எங்க இருக்கா? அந்த சத்தியலோகத்திலேயே இருக்கிறது. அஸ்மின் சத்தியலோகே, சத்தியலோகம் அந்த பிரம்மம், அதான் நான் முதல்லயே சொன்னேன், பிரம்மம் அப்படிங்கிறது வேறு. இந்த நம்ம ஆரம்பத்திலே பார்த்துருப்போம். அந்த பிரம்மம் அப்படிங்கிறது பெருமாள், பிரம்மா விஷ்ணு சிவனுடைய மூன்று லோகங்களும் ஒன்றுக்கு மேலாக ஒன்று இருக்கின்றன. பார்க்கறதுக்கு இங்கேருந்து ஒன்றுக்கு மேலாக ஒன்று இருக்குன்ற மாதிரி தெரியுது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எல்லாமே வைகுண்ட லோகமே என்றால் அதுதான் மாயை அப்படிங்கிறார் அவர். வைகுண்ட லோகஹா து மாயா விகிருதி, எல்லாமே வைகுண்ட லோகம், எல்லாமே மாயை. அதன் காரணமாக வரக்கூடிய மகத்து, அகங்காரம் முதலான 16 விகாரங்கள் இல்லையா, 16 விகாரங்களும் அற்றதாக. இந்த 16 விகாரங்கள் ஒண்ணுமே கிடையாதுங்க. அதுதான் முதல்ல அவர் ஆரம்பிக்க சொன்னார், நிர்குண பிரம்மம். நாம சொல்றது சத்குண பிரம்மம். பகவான் ரெண்டையுமே சேர்த்து சத்குண நிர்குண பிரம்மமாக நான் காட்சி அளிக்கிறேன் அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்றதாக நம்ம பார்த்தோம். அதை தான் சொல்றார், சுத்த சத்வரூபியாக நீ எங்க இருக்கீர்? வைகுண்டத்திலேயே அப்படிதான் இருக்கீர். அங்க மட்டும் இல்லை, கோகுலத்திலே அப்படிதான் இருக்கு. பசுப குலே அபி, பசுக்கள் இருக்கக்கூடிய கூட்டமாக இருக்கக்கூடிய இருக்கு தலைவனாக விளங்கக்கூடிய கோகுலத்திலும் அப்படி அப்படியே தான் இருக்கேன். எப்படி? தாங்கள் சுத்த சத்வரூபியாக, சுத்த சத்வரூபியாக, சச்சிதானந்த ரூபியாக, சத்து சித்து ஆனந்த ரூபியாக இருக்கின்றீர். ஹே குருவாயூரப்பா, என்னுடைய சகல வியாதியையும் போக்கி எங்களை அனைவருக்கும் ஆசீர்வாதம் செய்து எங்களையும் காப்பாற்றுவீராக அப்படின்னு பிரார்த்திக்கிறார். அடுத்தது 3 தசகங்கள் தான் இருக்கு. அப்போ பிறகு பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன்னாராயணா இதி சமர்ப்பயாமி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.